இன்றைக்கி எங்கள் வீட்டில் பனம்பழம் தான் சுட்டோம். வீட்டில் பனம்பழம் சுட்டோம்னா வீட்டுக்குள்ளே சுடல, ரோட்டில் தான் சுட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் இந்த விறகடுப்புனா கிடையாதா, அதனால ரோட்டில் இந்த செங்கலை பொறுக்கி அடுப்பு மாதிரி வச்சு அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளே சுள்ளிலாம் பெருக்கி தேங்காய் சவரெலாம் வச்சு சுட்டோமா, சூப்பராக இருந்துச்சு. ரோட்லேயே உட்காந்து பாய் விரித்து சூப்பராக சுட்டுட்டு இருந்தோம். ஒரு நல்ல மெமரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தான் இது சாதாரண பனம்பழம். நம்ம அம்மா அப்பாட்டெல்லாம் கேட்டோம்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பொருள் மாதிரி இருக்கும். ஸ்நாக்ஸ்லாம் இல்லாதப்ப வீட்டிலலாம் இதுதான் அவங்க வந்து ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்ருக்காங்க, சுட்டு சாப்பிட்ருக்காங்க, அவிச்சு சாப்பிட்ருக்காங்க. அப்புறம் இந்த பனம்பழத்துக்குலாம் அப்போல்லாம் போட்டி போட்டு அலைவோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அது எங்கள் அம்மாட்டெல்லாம் கேட்டோம்னா எங்கள் அம்மாலாம் நான் வந்து தொண்ணூறு பைசா நூறு பைசாக்கெலாம் அவிச்சு விற்றுருக்கேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது சுட்டு முடிச்சிருச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அது மேலே தனி தனியாக வெள்ளை கலரில் வர மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் வெடிப்பு வெடிப்பாக வந்துச்சு. அது வெடிப்பு வந்துருச்சுன்னா அது வந்து சுட்டுருச்சுன்னு அர்த்தமா. ஆனால் இது சுடும் போதே அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்மெல் வந்துச்சு. இந்த பலாப்பழ ஸ்மெல் இருக்கும்ல, அது மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் சுட்டோம். சுட்டதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே நார் நாராக இருந்துச்சு. நம்ம நொங்கு இருக்கும்ல, அந்த நொங்கை பறிக்காம விட்டா அந்த நொங்கு வந்து வளர்ந்து அப்படியே பனம்பழமாக மாறும்னு சொன்னாங்க. அந்த நொங்கு வந்து அப்படியே கொட்டை மாதிரி ஆயிருமா. இந்த விஷயம் எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். இதுக்கு முன்னாடியே யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை உரிச்சு சாப்பிட்டோமா, அது நார் மாதிரி இருந்துச்சு. அதோட டேஸ்ட் வந்து கசப்பு, இனிப்பு, புளிப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா இருந்துச்சு. இது யாரெல்லாம் சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.